சீன பிரதேசத்தில் வான்வெளியை ஆராய்ந்தான். ஓய்வு வேண்டும் என்று பிரிந்து சென்ற ஒரு தாய் பிள்ளைகளான கூட்டம் இன்றைய ஜப்பான் பகுதிகளுக்கு சென்று இரவு பகலாய் உழைத்து முதல் இராஜாங்கத்தை முறை தெரியாவிட்டாலும் உருவாக்கினர். இங்கு குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம், ஒருங்கிணைந்த ஒரே கடவுள் அவர்களுக்கும் தோன்றியிருக்கவில்லை. இந்தியாவில் ஆங்காங்கே தாய்கள் உருவாகி அம்மன்களாயினர். ஒருங்கிணைந்த தெய்வமாக காளி உருவாகி இருந்தாள். ஆரிய வம்சம் தங்களின் ஒருங்கிணைந்த தெய்வத்திற்கு விஷ்ணு என்றோ திருமால் என்றோ பெயர் வைக்க அறியாதிருந்தார்கள். ரோம், ரோமாபுரி சீமை அரசு என்ற ஒரு விஷயம் அங்கே கட்டாயமாக தேவைப்பட்டது. ரோமாபுரியை சுற்றியுள்ள சிறு சிறு தலைவன்கள் கூட்டம். அப்பகுதியில் செழுமையான மீன்களும் எழும்பா அலையும் கடற்பரப்பும் அவர்களை எல்லாம் கவர அவர்களுக்கு அவ்வப்போது தலைவலியை உண்டாக்கி கொண்டிருந்தவர்கள் பெரும் வெறி உணர்வு கொண்ட இன்றைய போலந்து, பிரான்ஸ், போர்ச்சுகல் மனிதர்கள். கூட்டம் கூட்டமாக குதிரைகளில் வந்து வெறிவாள் தாக்குதலுடன் தீராத தலைவலியை உண்டாக்க மொத்த தலைவன்களும் ஒன்று கூடி கண்டுபிடித்த அமிர்தானந்தம் தான் மொத்த ரோமாபுரிக்கும் ஒரே தலைவன் என்ற திட்டம். கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் அதிகமான தலைவன்களும் அவர்களின் ஆளுமைக்குட்பட்ட ஆயிரம் ஆயிரம் மக்கள்களும் கூடி கலந்து பேசி ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்தார்கள். மற்ற தலைவன்கள் எல்லாம் வருடத்திற்கு ஒருவன் ரோமாபுரிக்கு அரசனாக இருப்பது. கொஞ்சம் பலவீனமான தலைவன்கள் படைகளை உருவாக்கி அதற்கு தலைமை தாங்குவது. வீட்டுக்கு ஒரு இளைஞன் இனப்போருக்காய் நிரந்தர வீரனாய் இருப்பது. வாரத்தில் ஒரு நாள் மொத்த ஜனங்களும் சேர்ந்து புதிய நகரத்தை உருவாக்குவது. வீட்டு தலைவன்கள் வேட்டையாடவும் செழுமை மீன் பிடிக்கவும் செல்வது. வாரம் ஐம்பது தாய்மார்கள் வீரர்களுக்கும் கட்டுமான பணியாளர்களுக்கும் உணவு தயாரித்து கொடுத்து பரிமாறுவது. பெரியவர்கள் வைத்தியம் கற்பது, வைத்தியம் செய்வது, நாகரிக விஷயங்களை யோசிப்பது, போர்த்தந்திரங்களை வகுப்பது, புதிது புதிதாய் யோசித்து அதை சுட்ட ஏடுகளில் எழுதுவது, சிறுவர்களை கூட்டி பயில்விப்பது. வருடத்திற்கு ஒரு தலைவன் என்பது போக மீதி உள்ளவர்கள் புது புது வாழ் சண்டைகளை யுக்திகளை யோசித்து அதை சுட்ட ஏட்டில் எழுதி வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பது.